அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பெண்கள் பலகீனமானவர்கள், ஆனால் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நிறைய நன்மைகளை, நிறைய அருட்கொடைகளை அல்லாஹு தஆலா வழங்கியிருக்கின்றார். பெண்களுக்கு இவ்வளோ நன்மைகளா? கர்ப்பிணியாக இருக்கும் பெண்களுக்கு பகல் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையும் இரவு முழுவதும் வணங்கிய நன்மையும் கிடைக்கும். ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்தால் 70 வருடங்களுடைய தொழுகையின் நன்மையும் நோன்பு நோற்ற நன்மையும் எழுதப்படுகிறது. பிரசவ வேதனையின் காரணமாக ஒவ்வொரு நரம்பில் உண்டாகும் வேதனைக்கு பதில் ஒரு ஹஜ் செய்த நன்மை எழுதப்படுகிறது. குழந்தை பிறந்த 40 நாட்களுக்குள் தாய் மரணமடைந்து விட்டால் ஷஹீதுடைய அந்தஸ்து அந்த தாய்க்கு கிடைக்கிறது. குழந்தை இரவில் அழும்போது அக்குழந்தையை திட்டாமல் தாய் பாலை புகட்டினால் ஒரு வருடம் தொழுத நன்மையும் நோன்பு நோற்ற நன்மையும் கிடைக்கும். குழந்தை தாய்க்கு பால் புகட்டினால் ஒரு வானவர் இறங்கி வந்து சுவனத்தை கொண்டு சுப செய்தி கூறுகிறார். இரவில் குழந்தை அழுவதின் காரணமாக கஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் அந்த தாய்க்கு 70 அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும். குழந்தை நோயுற்று அதற்காக இரவில் விழித்திருக்கும் தாய்க்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் 12 வருடங்களின் நன்மைகள் வழங்கப்படுகின்றன. கணவன் வீட்டுக்கு வரும்போது மனைவி புன்முறுவலோடு வரவேற்பது அல்லது கணவனை கவலைப்படும் போது எந்த பெண் ஆறுதல் கூறுவாளோ அத்தகைய பெண்ணுக்கு புனித போரில் கலந்து கொண்ட நன்மை கிடைக்கும். எந்த பெண் தன் கணவனின் விருப்பத்தை அறிந்து செயல்படுகிறாரோ அத்தகைய பெண்ணுக்கு 7 கிலோ தங்கம் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். எந்த கணவர் தன் மனைவிக்கு ஒரு மார்க்க சட்டத்தை கற்றுக் கொடுப்பாரோ அத்தகையவருக்கு 80 வருடங்கள் வணக்கம் புரிந்த நன்மை கிடைக்கும். எந்த பெண் வெட்கத்தின் காரணமாக அந்நிய ஆண்களை பார்ப்பதை விட்டும் தன்னை பாதுகாத்து கொள்கிறாளோ அத்தகைய பெண்ணை மறுமை நாளில் அல்லாஹ்வே பார்க்க வருவான். ஒரு நல்ல மார்க்க பக்தியுள்ள பெண் 70 ஆண் இறைநேசர்களை விட சிறந்தவள். பல குழந்தைகளை பெற்றெடுத்த தாயின் 2 ரகா தொழுகையின் அந்தஸ்து குழந்தை இல்லாத பெண்ணின் 80 வருட நஃபில் வணக்கங்களை விட சிறந்தது. வீட்டு பிராணிகளிலிருந்து பால் கறக்கும் சமயம் பிஸ்மில்லாஹ் கூறினால் அந்த பிராணியே துஆ செய்கிறது. எந்த பெண் திக்ரு செய்து கொண்டே வீட்டை சுத்தம் செய்கிறாளோ அவளுக்கு கஅபத்துல்லாவை சுத்தம் செய்த நன்மை கிடைக்கிறது. எந்த பெண் தன் கணவர் அல்லாஹ்வின் பாதையில் சென்றிருக்கும் போது சந்தோஷப்படுவாளோ அவள் 50 வருடங்களுக்கு முன் சுவர்க்கம் புகுந்திடுவாள்.
எந்த பெண் தன் கணவரை அல்லாஹ்வின் பாதையில் அனுப்பிவிட்டு அல்லாஹ்வை பயந்து அந்நிய ஆண்களின் பார்வை விட்டும் பாதுகாத்து கொண்டாலோ அத்தகைய பெண்ணுக்கு 70,000 மலக்குகள் அவளுடைய ஆடை எடுத்து வருவார்கள். மேலும் யாக்கூத் எனும் குதிரையில் சவாரி செய்த வண்ணம் தன் கணவரை வரவேற்பாள். தன் எஜமானை விட்டு ஓடிய அடிமையின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. கணவனுக்கு மாறுபடக்கூடிய மனைவியின் தொழுகை அவை தலைக்கு மேல் உயர்வதில்லை, அதாவது ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நான் கூறிய இந்த விஷயங்களையெல்லாம் அறிவித்தவர் மௌலானா சயீத் அஹமது கான் மதனி நவ்வர் அல்லாஹு மர்கதஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.